தமிழ்நாடு திருக்கோவில் நிர்வாக அதிகாரிகள் சங்கம் சார்பில் இருபத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அதனை வலியுறுத்தும் வகையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகம் முன்பாக அமைதி முறையில் பெருந்திரள் முறையீடு போராட்டம் தமிழ்நாடு நிர்வாக அதிகாரிகள் சங்க மாநில தலைவர் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. மாநில அளவில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கோவில்கள் உள்ளன. ஆனால் சொற்ப அளவிலேயே செயல் அலுவலர்கள், அடிப்படை பணியாளர்கள் உள்ளனர். உடனடியாக பணிக்கேற்றவாறு அலுவலர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றும், செயல் அலுவலர்களுக்கு கலந்தாய்வு முறையில் பணியிட மாற்றம் செய்ய வேண்டும், உடனுக்குடன் காலி பணியிடங்களுக்கான பணிகளை மாற்றம் செய்யப்பட வேண்டும், பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஐம்பது வயதை கடந்த பணியாளர்களுக்கு அவர்களது சொந்த ஊரிலேயே பணியிட மாற்றம் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கோஷங்கள் எழுப்பினர். இதில் தமிழ்நாடு திருக்கோவில் நிர்வாக அதிகாரிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் ஜெயபிரகாஷ் நாராயணன், மாநில பொருளாளர் முத்துராமன், தலைமை நிலைய செயலாளர் முரளிதரன், மாநில ஒருங்கிணைப்பாளர் கணபதி முருகன், மாநில செய்தி தொடர்பாளர் வேலுச்சாமி மற்றும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட செயல் அலுவலர்கள், கூட்டணி சங்கங்களான அறநிலையத்துறை அமைச்சு பணியாளர்கள் சங்க தலைவர் வாசுகி, திருக்கோவில் தொழிலாளர் யூனியன் தலைவர் குமார், பொதுச் செயலாளர் ரமேஷ், பொருளாளர் சேது, மாநில துணைத் தலைவரும் சென்னை கோட்டை தலைவருமான தனசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அசூர வேகத்தில் நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு நலத்திட்டங்களும் பல்வேறு பணிகளும் முடுக்கிவிடப்படுகின்றன. ஆனால் திருக்கோவில் அளவில் அத்தகைய பணிகளை செய்வதற்கு போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை. கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்கள் உள்ளன. செயல் அலுவலர்களின் எண்ணிக்கை சொற்ப அளவில் வெறும் ஆறுநூறு செயல் அலுவலர்கள் தான் உள்ளனர். அதிலும் தற்போது பணியில் உள்ளவர்கள் நானூத்தி ஐம்பது பேர், நூத்தி ஐம்பது பணியிடங்கள் காலியாக உள்ளன. ஏற்கனவே இந்த அரசு செயல் அலுவலர்களின் தற்போதுள்ள அறுநூத்தி ஐம்பது என்ற பணியிடத்தை இரட்டிப்பாக த- செய்து தருவதாக தெரிவித்தது. ஆனால் செயல் அலுவலர்களின் பணியிடங்கள் இதுவரை கணிசமான அளவில் உயர்த்தப்படவில்லை. செயல் அலுவலர்களின் பணியிடங்கள் கேடர் ஸ்ட்ரென்த் கணிசமான அளவில் உயர்த்தப்பட வேண்டும். கோயில்கள் அதனுடைய பணிகளுக்கும் நிதிநிலைக்கும் ஏற்ப தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்றும், செயல் அலுவலர் பணி தொகுதிகள் மறுவரை மறுவரையறை செய்யப்பட வேண்டும் என்றும், திருக்கோயில்களில் டாட்டன்ஹாம் முறை அமைப்பில் அலுவலகங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றும், திருக்கோயில் உள்ள திருக்கோயில் பணியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்றும், மற்றும் இதர காரணங்களுக்காக இந்து சமய அறநிலையத்துறையில் சட்ட விதிகளை மாற்றம் செய்ய வேண்டும் என்றும், செயல் அலுவலர்களுக்கு கலந்தாய்வு முறையில் பணியிட மாறுதல் வேண்டும் என்றும், செயல் அலுவலர்களுக்கு உடனுக்குடன் காலி பணியிடங்களுக்கு விருப்ப மாறுதல் வழங்க வேண்டும், பரஸ்பர மாறுதல்கள் கோரும்போது வழங்க வேண்டும் வழங்கப்பட வேண்டும் என்றும், மற்றும் வயதானவர்களுக்கு ஐம்பது வயது மேற்பட்டவர்களுக்கு அவர்களது சொந்த ஊரில் பணியிடம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒழுங்கு நடவடிக்கை இந்த துறையில வந்து இந்த வேலையை அசுரப்படுத்தி செய்யணுங்கிறதுக்காக மற்றும் பல்வேறு காரணங்களுக்காக விதிமுறைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல் அலுவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை, விதிகளுக்கு புறம்பான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றன. அது தடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு எடுக்கப்படக்கூடாது என்பதற்காக சுற்றறிக்கைகள் வெளியிட வேண்டும் என்றும், தற்காலிக பணிக்கத்தில் உள்ளவர்களுக்கு உடனடியாக பணியிடம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தணிக்கை தடை, இந்த துறையில வந்து இயற்கை நீதிக்கு முரணான தணிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதாவது கோயிலுக்கு போனா அங்க குறை இருக்கோ இல்லையோ, அங்க வந்து நீ இத்தனை லட்சம் ரூபாய்க்கு நீங்க வந்து ஆடிட் அப்ஜெக்ஷன் எழுதணும், தடை எழுதணுங்கிறாங்க. அப்ப உண்மையான செலவினங்களை கூட திரித்து அது வந்து தணிக்கை தடையா ஏற்படுத்தப்படக்கூடிய சூழல் அமைந்து அதன் மூலமாக செயல் அலுவலர்கள் யாருமே ஓய்வு பெறக்கூட முடியாத ஒரு நிலை உள்ளது. இந்த திருக்கோயில்களில் இணை ஆணையர் முதல் நான்காம் நிலை செயல் அலுவலர்கள் வரை செயல் அலுவலர்களாக பணிபுரிந்த யாரும் ஓய்வு பெற முடியாத வகையில் தணிக்கை தடைகள் ஏற்படுத்தப்பட்டு இன்று அண்மையில் கடந்த ஓரிரு ஆண்டுகளாக பணி ஓய்வு பெற்ற அலுவலர்கள் தங்களுடைய ஓய்வுகால பண பலன்களை பெற முடியாதும் பண பலன்களை பெற முடியாமலும் ஓய்வு பெற முடியாமலும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். இறப்புக்கு பின் தான் அவர்களுக்கு இதெல்லாம் கிடைக்குமா என்பது தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை நிலவுகிறது. அரசு அசுர வேகத்தில் திருக்கோயிலை மேம்படுத்தி சென்ற போதிலும் செயல் அலுவலர்களான எங்கள் நிலையும் திருக்கோயில் பணியாளர்களுடைய நிலையும் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இதற்காக திருக்கோவில்களில் கட்டமைப்பு வசதிகள், டாட்டன்காம் முறை அலுவலக அமைப்பு மற்றும் திருக்கோயிலோட செயல் அலுவலர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்துதல், கோயில்களை அப்கிரேஷன் பண்றது, மறுவரையறை, அதாவது செயலாளர் தொகுதியை மறுவரை செய்யக்கூடியது, தணிக்கை தடைக்கு தீர்வு காணுதல் போன்ற பல்வேறு இதை வலியுறுத்தி நாங்க தணிக்கை கையேடு கேட்டிருக்கோம். தணிக்கை கையேடுகளை வந்து தணிக்கை ஆலோசனை கூட்டம் நடத்தி தணிக்கை கையேடு கேட்டிருக்கோம். அதை கொடுக்க சொல்லி கேட்டிருக்கோம்.
மற்றும் சிடிசி முறையில் பொறுப்பு ஒப்படைச்சு பொறுப்பு ஏற்கிறத நாங்க முக்கியமா கேட்கிறோம். தமிழ்நாட்டுல ஒரு கோயில்ல இருந்து இன்னொரு கோயிலுக்கு ஒரு ஒரு நிர்வாக அதிகாரி பணிமாறுதல் போனா அவங்க வந்து உடனடியா சம்பளம் வாங்க முடியாம சஸ்பெண்ட் ஆனவங்களுக்கு கூட உடனடியா சப்சிடி அலையன்ஸ் கொடுத்துட்றாங்க. ஆனா முறையா ஒரு இடத்துல பொறுப்பு ஒப்படைச்சிட்டு இன்னொரு இடத்துக்கு ஒரு அதிகாரி போனா எல்பிசியை கொடுக்காம ஆறு மாசம் ஒரு வருஷம் வந்து சம்பளம் கொடுக்காம இருக்காங்க. அதே மாதிரி பதவி உயர்வு, ஒரு செயல் அலுவலர் நாலாம் நிலையில இருந்து மூணுக்கு வராரு, மூணாவதுல இருந்து ரெண்டுக்கு வராரு, ரெண்டுல இருந்து ஒண்ணுக்கு வராரு. ஆனா பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு வந்த பின்னாடி கூட நாலாம் நிலை மூணாம் நிலை சம்பளம் ஊதிய உயர்வு வந்து ஊதிய உயர்வு நிர்ணயம் செய்யப்படாமல் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அவல நிலை நிலவுகிறது. இதையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். உடனுக்குடன் சம்பளம் வந்து பணிமாறுதல் செல்வர்களுக்கு உடனுக்குடன் எல்பிசி அனுப்பி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு இந்த துறையை வந்து முடுக்கிவிட அசுர வேகத்தில் முடுக்கிவிட வேண்டும் என முனைப்பில் எங்களை எல்லாம் இந்த கரும்பு சக்கைகளை போல அரைத்து கொண்டிருக்கின்ற இயந்திர நிர்வாகம் எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என தமிழ்நாடு நிர்வாக அதிகாரிகள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.